Stay updated with Bhakti videos. Press the subscribe button and tap the bell icon on the YouTube app and never miss an update from Giri Bhakti.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனேபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி நாமளாக நினச்சிட்ருக்கோம் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இதெல்லாம் தான் முக்கியம், ராகுவும் கேதுவும் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாங்க அப்படின்னு அதுக்கு ரொம்ப ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. ஆதித்யாதி நவகிரகங்களில் ஒன்பது கோள்களில் ரொம்ப வலிமையான ஒரு பிளானட்டு, பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்டு, சனி பகவானை விட, குரு பகவானை விட, சூரியனை விட ஒரு வலிமையான கிரகம் இருக்குன்னா அது கேது தான். கண்ணுக்கே தெரியாது. எப்படி சொல்கிறீங்கன்னா, பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய இந்த பூமிக்கு மட்டுமல்லாது எத்தனை உலகங்கள் உண்டோ எல்லா உலகத்துக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் நம்ம சூரிய பகவான். அந்த சூரியனையே மறைக்கக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் யாருக்கு இருக்கு? கிரகணம்னு சொல்றோம்ல. அப்போ அந்த சூரியனையே விழுங்கக்கூடிய, அந்த காலத்துல சின்ன பசங்க சொல்லுவோம், சூரியன் வந்து கேது, பாம்பு வந்து சூரியனை முழுங்குது, பாம்பு வந்து சந்திரனை முழுங்குது அப்படின்னுவாங்க. அப்போ சகல உலகங்களுக்கும் வெளிச்சம் தரக்கூடிய, ஒளி தரக்கூடிய சூரியன், அந்த சூரியனையே மறைக்கக்கூடிய பெரும் ஆற்றல், ஒரு ஒன்றரை மணி நேரம் மறைக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னா கேது பகவானுக்கு இருக்கு. அதே போலத்தான் சந்திரனை மறைக்கக்கூடிய தன்மை ராகுவுக்கு இருக்கு. அப்போ இந்த ராகுவும் கேதுவும் இவர்களை போல ஒரு சக்தி வாய்ந்த கிரகம், கண்ணுக்கு தெரியாமலே இவங்க இவ்வளோ வேலை செய்கிறாங்க. எங்கே இருக்காங்க, எப்படி இருக்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க? ஜோதிடர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த ராகுவை மட்டும் ஒழுங்காக கணிச்சிட்டோம்னா அவர் பெரிய மிகப்பெரிய ஜோதிடராக இருப்பார், நல்லது செய்வாரா கெட்டது. ஏன்னா அது பாம்பு, பேர் வேணால் நல்ல பாம்புன்னு வச்சுக்கலாமே தவிர, ஆனால் விஷம் விஷம்தான், கொடுமையான விஷம்தான் அது. அது எப்போ கடிக்கும், எப்போ பாதுகாப்பாக இருக்கும், எப்போ ஆசீர்வாதம் பண்ணும்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு பாம்பாட்டியே வளர்த்தாலுமே கூட பத்து பாம்பை பிடிக்கும் போது பதினோராவது பாம்பு அவனை கடிக்க தான் செய்யுது. நம்ம நிறைய அவ்வளோ ப்ராக்டிஸ் எடுத்து பாம்பை பிடிக்கிறவரே கூட பாம்பு சுரேஷ் பண்ணுறவங்கள இறந்து போகிறாங்க. புரியுதா? அப்போ இந்த ராகு கேதுவை கணிப்பது கடினம். அது விஷத்தன்மையுடைய ராகுவா அல்லது யோகத்தன்மையுடைய ராகுவா அப்படின்னு கணிப்பது கடினம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி, இந்த ராகுவும் கேதுவும் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல முறையில் சுபத்தன்மையோடு மறைவு ஸ்தானங்களில் இருப்பார்களேயானால் நிச்சயமாக அந்த ஜாதகர் ரொம்ப அதி அற்புதமான முறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பார். ராகு மூணாம் இடத்துல ராகு இருப்பாரே ஆனால் அவர் முயற்சி எடுத்து ஓடிக்கிட்டே இருப்பார். ஒரு இடத்துல அவர் உட்கார மாட்டார், ஓடிக்கிட்டே இருப்பார். அதே போல் நாலாம் இடத்துல ராகு இருப்பாரே ஆனால் அவர் வந்து பிரயாணங்கள், வண்டி, டிராவல்ஸு, பஸ் ஓனரு, லாரி ஓனர்லாம் சொல்கிறோம்ல, வீடு, வண்டி, வாகன யோகம் எல்லாம் அவருக்கு சிறப்பாக இருக்கும். எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க எல்லாம் மிக சிறப்பான முறையில் டாக்டராகவோ அல்லது ஒரு இன்ஜினியராகவோ வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்களாகவோ அப்படி இருப்பாங்க. அப்போ இந்த ராகு கேது, தயவு செய்து என் அன்பு பக்தர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியை ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணணும், முழுமையாக உள்வாங்கணும். இந்த ராகு கேது தான் சார் உங்கள் லைஃபையே சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இவ்வளவு நாள் ஒரு மனக்குழப்பம், ஒரு மன பயம். சார் ராகு ஒருத்தருக்கு ஒரு வீட்டுக்கு உள்ள பாம்பு வந்துடுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு விஷஜந்து, சாதாரணமாக ஒரு தேள் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தேள் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு அதை அடிக்கிறதுக்கு தேடின்னு இருப்போம். ஒரு பாம்பு உள்ளே வந்துட்டா என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் இழுத்து போட்டு அங்கே கூப்பிட்டு இங்கே கூப்பிட்டு ஒரே பரபரப்பாக இருக்கும். அது அமைதியாக இருந்த ஒரு வீடு பரபரப்பாயிடும். அப்போது அதை போல் இந்த ராகு வந்து மன பயம், எதுக்கு மனசு பயப்படுதுன்னே தெரியாது. மனசுல தேவையில்லாத பயம், ஸ்ட்ராங்காக பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமான மனக்குழப்பங்கள், பதற்றம், அவசர அவசரமாக போய் ஒரு விஷயத்தை செய்யறது, யார் பேச்சையும் கேட்காம இருக்கிறது, ஓவராக காமெடி பண்ணுறது, அலட்சியமாக இருக்கிறது, எல்லாத்தையும் ஒரு காமெடியாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் ராகுவுடைய தன்மை. எதுவுமே பேசாமல் இருக்கிறது, அவன் மனசுல என்ன இருக்குன்னு அவன் வாயிலேருந்து வார்த்தையை வாங்குறதுக்குள்ள நம்ம உயிர் போய் உயிர் வரும். அவ்வளோ மன அழுத்தம், நெஞ்சழுத்தம், இதெல்லாம் கேது. அதோடு மட்டுமல்ல, இந்த ராகு நினைச்சாருன்னா ஒரு நிமிஷத்துல உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுவார். நேற்று வரையிலும் சாதாரணமாக உங்க கூட நின்று இந்த ஒருத்தர் இன்னைக்கு பெரிய ஸ்டார் ஆயிட்டாருங்க சொல்கிறோம்ல, நம்ம பார்க்குறோம். சின்ன சின்ன நடிகர்கள் எல்லாம் கூட இப்போ ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு உயர்ந்த ஸ்தானத்துக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் ராகு தான் காரணம். நம்ம சூரிய நடிகர் சூரி போன்றவர்கள், யோகி பாபு போன்றவர்கள் அடிப்படையிலேருந்து ஃபண்டமெண்டல்லேருந்து உயர்ந்து வந்திருக்கிறதுலாம் ராகு தான் காரணம் அவங்களுக்கு. அந்த யோகமான ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் மாதம் போல் அவங்களுக்கெல்லாம் ஒரு யோகம் வந்திருக்கும். Two thousand twenty one March போல். இதெல்லாம் இந்த ராகு தான் ஒரு நிமிஷமாக அவங்கள உயர்த்தி ஒரு ஃப்ரேமில் கொண்டு வந்து பெருசாக்கி விட்டுருவார். அதே போல் இந்த அரசியல் துறையில் பார்க்கலாம், ரொம்ப சாதாரணமாக கூட இருப்பாங்க, பின்னாடி இருந்து போஸ்டர் ஒட்டிக்கிட்டு கொடி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ராகுடைய தன்மை வந்ததுன்னா இவரை மிஞ்சிக்கிட்டு அவர் முதல்ல போஸ்டிங் வந்துடுவார், ஜெயிச்சிருவார். அப்போ நேற்று வரலும் சும்மா சாதாரணமாக தான்ப்பா இருந்தா, இன்னைக்கு தான்ப்பா வெடிஞ்சு பார்த்தா காருன்றா பங்களான்றான் தெரியல, திடீர் வளர்ச்சி.
நேற்று வரலும் கஷ்டப்பட்டிருப்பாங்க, கண்ணீர் விட்டுருப்பாங்க, அழுது இருப்பாங்க, கதறி இருப்பாங்க. விடிஞ்சு பார்த்தா அவங்க கஷ்டமெல்லாம் விலகி இருக்கும். விடிஞ்சு பார்த்தா அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்திருக்கும். வீடு தேடி கொண்டு வந்து காசை பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் வச்சுக்கோண்ணா, நீ வச்சுக்கோண்ணா, நான் வாங்கிக்கிறேண்ணா, எங்கண்ணா போக போகுது, நீ வச்சுக்கோண்ணா. இது எல்லாம் ராகு. அப்போது ராகுவானவர் என்ன செய்வார்? அதிகமாக கொடுப்பாரு, அதே சமயத்தில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாங்கிப்பார். ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டுமே, பொதுவான ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கேன் ராகு கேது பெயர்ச்சியை பற்றி. இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரையில் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைய தினம் மாலை நான்கு மணி அளவிலே ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், அதே போல கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். வாருங்கள் நண்பர்களே, பக்தர்களே, உங்களுக்கு உங்க ராசிக்கு இந்த ராகு கேது எப்படி இருக்குன்னு பார்த்து விடுவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் முதல் ராசியாக நன்மை பெறக்கூடிய ராசியில், ஜெயிக்கக்கூடிய ராசியில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசிக்கு பிறகு மீனந்தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியில் இருந்து தான் ராகு பகவான் வெளியில் செல்கிறார். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி மீனராசிக்கு நான் சொல்வது உண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் ஒரு பாம்பு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தது. அன்னியிலேருந்து மீனராசியை இன்னி வரலும் உட்கார விடலை, பரபரப்பாக ஓட விட்டுக்கிட்டே இருக்கு. சுறுசுறுப்பாக வச்சிருந்தார் சாமி, அதுதான் முக்கியம். நல்லா ஆக்டிவாக இருப்போம். ஓ, ராகு ஒரு வீட்டில் இருந்தாருன்னா அந்த ஜாதகன், அது ஜாதகி, ஆணோ பெண்ணோ, அவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க, இயங்கிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. நான் உட்காந்து நான் மூணு வருஷம் ஆச்சு சாமி அப்படின்வாங்க. அப்போ அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் இருந்த அந்த பாம்புன்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் இப்போ ராசியை விட்டு வெளியில் போகிறாரு. அப்போது வீட்டுக்குள்ளே ஒரு பாம்பு வந்துடுச்சு, இருக்குது, பாம்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது. நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியுமா? சந்தோஷமாக இருக்க முடியுமா? மகிழ்ச்சியாக இருக்க முடியுமானா இது முடியாது. இதெல்லாம் ஆப்போசிட். பயம் இருக்கும், குழப்பம் இருக்கும். அது எங்கே இருக்கோ, மேலே இருக்கோ, கீழே ஊந்துருமோ, ராத்திரியில் மேலே ஏறுமோ, குழந்தையை கிடச்சிருமோ, அப்படி பண்ணிடுமோ, இப்படி பண்ணிடுமோ, இந்த பயம் இருக்கும்ல, அதுதான் நிம்மதியற்ற தன்மை. கடந்த காலங்கள் பூரா நிம்மதி இருந்திருக்காது. மெயினாக மனசில் பயம், என்ன நடக்குமோ நமக்கு, ஏதோ ஒரு பயம், நடக்குதோ நடக்கலையோ, அசைக்க முடியாத நம்பிக்கை, ஏதோ தப்பு நடக்க போகுதுன்ற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியில் நல்லா தைரியமாக பேசுவோம், யார் அது, என்னது, நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. வெளியில் வாயால் வடை சுடுவீங்க, மனசுக்குள்ளே பயம் இருக்கும். நீங்கள் ஒத்துக்கலனாலும் ஒத்துக்காட்டியே இதுதான் உண்மை. நீங்கள் பயந்தவர்கள்.
அப்போது மீனராசி என்பர்களே, கடந்த காலங்களில் அந்த பாம்பு இருந்ததுனால, ராகுங்கிற கிரகம் இருந்ததுனால, அதே போல் ஏழாம் இடத்துல கேது, நிறைய குடும்ப பிரிவுகள், காதலர் காதலில் நிறைய பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும், காதல் திருமணங்களில் நிறைய பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும், திருமண வாழ்க்கையில் கூட நிறைய இடர்பாடுகள் ஏற்பட்டிருக்கும். வயசான காலத்தில் டிவோர்ஸ் கேட்டவங்களாம் நம்மகிட்ட இருக்காங்க. ஒரு அறுபது வயசில், ஐம்பத்தெட்டு வயசில் திருமணத்தில் எனக்கு வானா இப்போ அப்படின்னு டிவோர்ஸ் கேட்டவங்களா கூட நம்மகிட்ட முடிவு சொல்லியிருக்கிறோம். அப்போ அதை போல் நிம்மதியற்ற தன்மை கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்திருக்கும். அப்போது பாம்பு வீட்டை விட்டு வெளியில் போயிடுச்சுன்னா வீடு நிம்மதியடையும். சார் நிம்மதி ஃபஸ்ட்டு பாயிண்டே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். சார் நீங்கள் ஃபஸ்ட்டு நிம்மதியாக இருந்தால் தானே சார் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் யோசிக்க முடியும், எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அப்போ தான் பிளான் பண்ண முடியும், திட்டமிடவே முடியும். மனசுலேயே நிம்மதி இல்லை, குழப்பம் இருக்கும்போது நீங்கள் எப்படி ஒரு பிளான் பண்ண முடியும்? அப்போது மீனராசி என்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் முதன் முதலில் முழுமையான வெற்றி பெறக்கூடிய ராசியாக, நன்மை நடக்கக்கூடிய ராசி அல்லது நிம்மதி பெறக்கூடிய ராசியாக மீனராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பர். ஆனால் சாமி எங்களுக்கு ஜென்ம சனின்னு ஒன்று நடக்குதே, போராத குறைக்கு கேந்திரத்தில் குரு பகவான் போய் உட்கார்ந்துருக்கிறாரே. ஆனாலும் கவலைப்படாதீர்கள் மீனராசி என்பர்களே, நிறைய பிரயாணங்கள் ஏற்படும். நிறைய டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு முப்பது லாரி வச்சுருக்கிறோம், நாற்பது லாரி வச்சுருக்கிறோம், அல்லது ஒரு முப்பது பஸ்ஸு வச்சுருக்கிறோம், டூரிஸ்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறோம், world wide business tourist business பண்ணுறோம், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறோம். இந்த சுற்றிக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, டிரான்ஸ்போர்ட்டு அல்லது வந்து மார்க்கெட்டிங்கு, ஃபார்மா, அப்புறம் வந்து இன்சூரன்ஸு, இதெல்லாம் மார்க்கெட்டிங் சுற்றிக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க பூரா சூப்பராக இருக்கும், அந்த பிஸ்னஸ் பூரா சூப்பராக இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டு, அது விமானமாக இருந்தாலும் சரி தான், பஸ்ஸாக இருந்தாலும் சரி தான், கப்பலாக இருந்தாலும் சரி தான், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். அதே போல் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். நிறைய வெளிநாடுகள் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு எனதருமை மீனராசி அன்பர்களே. ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளிநாடு போகிறதுக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள். அடுத்தது வந்து என் பையன் இப்படி ஹையர் ஸ்டடீஸ்க்கு சீட்டு கிடைக்குமா, என் பொண்ணுக்கு இந்த சீட்டு கிடைக்குமா, ஆஸ்திரேலியாவில் கிடைக்குமா, அல்லது வந்து அமெரிக்காவில் கிடைக்குமா, இல்லை வேறு நாடுகள் வெளிநாடுகளில் கிடைக்குமா அப்படின்னா பெற்றோர்கள் காத்திருக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. அடுத்து என் பையனை என்ன படிக்க வைக்கலாம், என் பொண்ணு இது இது விரும்புகிறாங்க சாமி, இந்த சப்ஜெக்ட் கிடைக்குமா, நிறைய கேள்விகள் நம்ம இடத்துல வருவது உண்டு. அப்போ மீனராசி என்பர்களே, ஸ்டடீஸ்க்காக ஹையர் ஸ்டடீஸ்க்காக காத்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். அதே போல் ஜாப் ரிலேட்டடாக வெயிட் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கும், கவலை வேண்டாம். நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் இருந்து கூட உங்களை அனுப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
அதே போல் வெளிநாட்டு பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். வெளிநாட்டில் நீங்கள் சின்ன ஓன் பிஸ்னஸ் பண்ணாலும் சரிதான், சின்ன சின்ன கடைகளாக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ். பன்னெண்டில் அமையக்கூடிய ராகு அற்புதமான முறையில் குருவோட சுபத்துவம் பெறுகிறார். அந்த ராகு விஷராகுவாக இருந்தாலும் சுபத்துவம் குருவுடைய பார்வை கிடைக்கின்ற காரணத்தினால சுபத்துவம் பெற்று உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி அன்பர்களே, நீங்கள் இந்தியாவில் இருந்தாலும் சரிதான், வெளிநாடுகளில் இருந்தாலும் சரிதான், எந்த துறையில் நீங்கள் எனி டிபார்ட்மெண்ட்ஸ், எந்த துறையில் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிறப்பான முறையில் இருக்கும். பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மீனராசி என்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் சிறந்த ஸ்திரத்தன்மை கிடைக்கும். எனக்கு வேலை போயிடுமோங்கிற பயம் இருந்திருக்கும், பட் இப்போ அந்த சூ சூழ்நிலை இருக்காது, ஜாப் செக்யூர் இருக்கும். அப்படி உங்களுக்கு வேலையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கான வழிமுறைகள், பரிகாரங்கள், வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் குடும்ப சூழ்நிலை, ஃபேமிலி சப்ஜெக்டு, அதுவும் நிம்மதி பிறக்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும், மனக்குழப்பங்கள் விலகும். குறிப்பாக எதிரிகளுடைய தொந்தரவுகள், சூழ்ச்சிகள், மெயினாக எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், செய்வினை கோளாறு, மாந்திரிக தோஷம், மெயினாக செய்வினை கோளாறுகள், அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மீனராசி அன்பர்களே. அதே போல் வருமானம் அதிகரிக்கும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும், லாபம் கிடைக்கும். இன்னும் கூட சொல்லப்போனால் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். நிறைய லோன் இருக்குது சாமி, நிறைய கமிட்மெண்ட் இருக்குது சாமி, என்னால் இது கடனை அடைக்க முடியுமா சி அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குமே ஆனால் நிம்மதியே இல்லை சாமி, எனக்கு கடன் தான் அதிகமாக இருக்குது. அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் எல்லாம் கூட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மீனராசி அன்பர்களே. கடன் சுமைகள் குறையும், கொடுத்த இடத்துல பணங்காசுகள் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய இடத்துல இருந்து மீண்டும் உங்களுக்கு பணங்காசுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு எனதருமை மீனராசி அன்பர்களே. வராத பணங்காசுகள் வந்து சேரும். ஒரு வீடு வாங்குறது, மனை கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அல்லது புதிய வீடு கட்டுவது, அல்லது புதுசாக ஒரு ஃபேக்ட்ரி கட்டுவது, எக்ஸ்டெண்ட் பண்ணுவது, ரெனோவேஷன் செய்வது போன்ற உபரியான சுப விரயங்கள் ஏற்படும். அப்போ எப்படி பார்த்தாலும் நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். மீனராசி என்பவர்களே, நீங்கள் தான் டாப்பான ராசி, உங்களுக்கு தான் நல்லது நடக்க போகுது. ஸோ நிறைய நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு சாமி, கடந்த காலங்களாக கரெக்டாக இருந்தது. எனக்கு நீங்கள் சொல்ல நன்மைகள் எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ கிரக அமைப்புகளை வச்சு தான் அதுக்கு சொல்ல முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.